Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்று பதிமூன்றிலே பார்க்கிறோம். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வலக்கையை ஆண்டவர் பற்றி பிடிப்பார் என்று சொன்னால் வலக்கரம் அதிகாரத்தையும் ஆற்றலையும் ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் திகழ்கிறது. நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதத்தை, அதிகாரத்தை, ஆற்றலை, நன்மைகளை, நன்மையான ஈவுகளை இழந்து போனோமா? கலங்காதீர்கள், கண்ணீர் வடிக்காதீர்கள். ஆண்டவர் நம்முடைய வலக்கரத்தை பற்றி கொண்டு நம்முடைய வலக்கரத்தை உயர்த்தி நம் ஒவ்வொருவரையும், நீ சபிக்கப்பட்ட மகன் மகள் அல்ல, ஆசீர்வாதத்திற்குரிய மகன் மகள், இன்றிலிருந்து நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய். காரணம், நான் உன் கூட இருப்பேன், உதவி செய்வேன். ஆமென்.